ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களோட நஷீத் சார், தொடர்பாடலும் ஊடக கற்கையும் ஆசிரியர். இன்றைக்கு நாங்கள் எங்களோட காணொலியில் வந்து கலந்துரையாட இருக்கின்ற மிக முக்கியமான ஏ லெவலில் மீடியா சப்ஜெக்ட் படிக்கிற மாணவர்களுக்கு மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம்தான் நாங்கள் இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப் அது என்னென்னு சொல்லி சொன்னால், அதாவது மீடியாவில் இருக்கிற நிறைய மாணவர்கள் கேட்குற, சார் எங்களுக்கு நோட்ஸ் இல்லை படிக்கிறதுக்கு, நோட்ஸ் வேணும் அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமல்ல டீச்சர்ஸ் மார்க் கூட கேட்குறாங்க. அப்போ எனவே பிள்ளைகள் என்னென்ன புக்ஸுகளை நாங்கள் மீடியா படிக்கிற மாணவர்கள் என்ற ரீதியில் நாங்கள் வாசிக்கலாம், ரைட்? அப்போ நாங்கள் ஏ லெவலில் ஒரு கேள்விக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கோ அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களோட தவணை பரீட்சைகள்லையோ அல்லது ஏதாவது ஒரு பரீட்சை சந்தர்ப்பத்தில் நாங்கள் விட எழுதுறதுக்கு எங்களுக்கு கட்டாயம் நோட்ஸ் இருக்கணும் பிள்ளைகள். அதாவது ஒரு விஷயம் சம்பந்தமாக நிறைய தகவல்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு வந்து ஃபோனில் வந்து ஏஐ டெக்னாலஜி, சாட் ஜிபிடி, மற்ற மற்ற ஏனைய முக்கியமான அந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் வளர்ந்திருந்தாலும் கூட எங்களுக்கு நாங்கள் என்ன புக்ஸை வாசிக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். எப்படி இதுக்கு நோட்ஸை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ண போகக்குள்ள சில நேரம் பிள்ளைகள் வந்து எங்களுக்கு தேவையில்லாத அனாவசியமான நிறைய விஷயங்கள் வரலாம், ரைட்? இப்போ ஏஎல் படிக்கிற மாணவன்ற வகையில் எங்களுக்கு ஒரு கேள்விக்கு எப்படி ஆன்சர் எழுதணுங்கிறது தெரிஞ்சிருக்கும், ரைட்? அப்போ பாருங்கள் பிள்ளைகள், வெறும் பானையில் நாங்கள் அகப்பை விட்டு கிண்ட போகக்குள்ள வந்து அங்கே எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அப்போ எங்களோட அறிவு கட்டமைப்பிலையும் ஏ லெவலில் மீடியா படிக்கிற மாணவர்கள் என்ற வகையில் எங்கள்கிட்ட கட்டாயம் நோட்ஸ் இருக்கணும், சரிதானே? அப்போ அது அது சம்பந்தமாக சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன் பிள்ளைகள். இது உங்களுக்கு மிகப்பெரிய யோசனமாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். எங்களோட இந்த யூடியூப் சேனல் மீடியா தமிழுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான கேள்விகளையும் நீங்கள் கேட்கலாம். நாங்கள் எதிர்வருகின்ற வீடியோக்குள்ளே அந்த கேள்விகளுக்கான விடைகளை நாங்கள் போடுவோம் பிள்ளைகள். அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் என்னென்ன வகையான புக்ஸுகளை நாங்கள் வாசிக்கலாம்ங்கிற விஷயம். அப்போ அதில் நீங்கள் பாருங்கள் பிள்ளைகள், முதலாவதாக நாங்கள் ஒரு புத்தகத்தை பார்ப்போம். இந்த தகவல் தொடர்பு சாதனங்களின் கதை என்ற ஒரு புத்தகம். அதிகமான புக்ஸுகள் எங்களுக்கு இருந்தாலும் கூட நாங்கள் வந்து மிக முக்கியமாக எந்தெந்த புத்தகங்களை வாசிக்கணுங்கிறதுல நாங்கள் மிக கவனமாக இருக்கணும் பிள்ளைகள். அப்போ அந்த வகையில் வந்து இந்த தகவல் தொடர்பு சாதனங்களின் கதை என்ற ஒரு தலைப்பில் ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. இது ஆர் வி பதி என்கிறவரால் எழுதப்பட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் எங்களுக்கு தேவையான எங்களோட சிலபஸோட சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது.
இல்லைங்க இப்போ நாங்கள் வடிகட்டி தானே, அதாவது எங்களுக்கு நாங்கள் வாசிக்கிற புத்தகமாக இருக்கலாம், பேப்பராக இருக்கலாம், அல்லது ஏதாவது இன்டர்நெட்டில் அல்லது யூடியூப்பில் நாங்கள் பார்க்குற வீடியோஸாக இருக்கலாம். அதில் எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் எடுத்து என்ன செய்யலாம், தொடர்ந்து பயன்படுத்தலாம் பிள்ளைகள். இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கண்டென்ட் எடுத்து பாருங்க, இந்த பொருள் அடக்கத்தை எடுத்து பாருங்க. இதில் தகவல் தொடர்பு ஒரு அறிமுகம் என்று வந்திருக்குது. ஆதி காலத்தில் எப்படி தகவல் தொடர்பாடல் இருந்துன்னு வந்திருக்குது. அதே மாதிரி எழுதுகோள் சம்பந்தமாக வந்திருக்குது. காகிதம் ஒரு பேப்பர் என்கிறது எப்படி இந்த மீடியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. தொலைபேசி, என்ன டெலிகிராஃப், டெலிபிரிண்டர், மைக்ரோஃபோன், அதே மாதிரி வானொலி. வானொலிங்கிறது பிள்ளைகள் எங்களோட சப்ஜெக்டோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எங்களோட சிலபஸுக்குள்ள வானொலி படைப்பாக்கு ரீதியான தொடர்பாடல வானொலி வருகிறது. வெகுசன ஊடகங்கள் தொடர்பாக சொல்கிற போது வெகுசன தொடர்பாடல வானொலி வருது. அதே மாதிரி புகைப்படக்கலை, என்ன கேமரா கோணங்கள் நாங்கள் படைப்பாக்க ரீதியான தொடர்பாடலை படிக்கிறோம். அப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயம். திரைப்படம், படைப்பாக்க ரீதியான தொடர்பாடல திரைப்படங்கள் எப்படி படைப்பாக்க ரீதியாக பயன்படுத்தப்படுகிறது என்று பல்வேறு சந்தர்ப்பங்களையும் இந்த திரைப்படங்கள்ங்கிறது வாரத்தை பார்க்குறோம். அதே மாதிரி தொலைக்காட்சி, வீடியோ கான்ஃபரன்ஸ், விண் செயற்கைக்கோள், ரேடார், அச்சுக்கலை, பிரிண்டட் மீடியாஸ் நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி சுவரொட்டி, நூலகங்கள், வீடியோ, கணனி, இன்டர்நெட், என்ன இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் இந்த புக்ஸை, தகவல் தொடர்பு சாதனங்களின் கதைங்கிற இந்த புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிற நேரத்தில் பிள்ளைகள் எங்களுக்கு மேலதிகமான ஒரு நுழைச்சொண்டு இது சம்பந்தமாக கிடைக்கிறது நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரியோசனமான ஒரு புத்தகம் தான் பிள்ளைகள் நீங்கள் பார்க்கலாம், மீடியா உலகம். மீடியா உலகம்னு சொல்லி ஒரு புக்ஸ் ஒன்று இருக்குது. இந்த புத்தகங்கள் எல்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் பெற்றுக்கொள்ள இயலாது, சில குறிப்பிட்ட இடங்களை தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மீடியா உலகம்ங்கிறது பிள்ளைகள் மிக மிக பிரியோசனமான ஒரு புத்தகம். இப்போ இந்த புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து தகவல் உறவுகள் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்குது, வெகுசன தொடர்பு சாதனங்களின் தன்மைகள், அதே மாதிரி தொடர்பு சாதன கல்வி ஏன் தேவை, அதாவது ஊடக கல்வி ஏன் தேவை, மீடியாவை தீர்மானிக்கும் சக்திகள், மீடியாவின் மொழி. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஏ லெவல் பரீட்சையில மீடியா பரீட்சையில் இந்த மீடியாவின் மொழி சம்பந்தமாக படைப்பாக்க ரீதியான மொழிகள் பயன்படுத்துகிற சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்திருந்துச்சு. அதே மாதிரி செய்தித்தாள்களும் பத்திரிகைகளும், திரைப்படத்தை புரிந்து கொள்வது, திரைப்படம் என்ற ஒரு தலைப்பு ஒன்று இருக்குது. அப்போ அதில் திரைப்படத்தை புரிந்து கொள்வது எப்படி, திரைப்பட ஆய்வுக்கு சில அடிப்படைகள், ஒரு காமெடிக்கு பின்னேண்டு, அதே மாதிரி சொல்லாத செய்திகள், இப்படியான பல தலைப்புகள். தொலைக்காட்சி, தொலைக்காட்சி எனும் தொடர்பு சாதனம் என சிறுவர்களும் சின்னத்திரையும், அதே மாதிரி ஒலி ஊடகத்தை பார்க்கலாம். நீங்கள் ஒலி ஊடகத்தில் வானொலி வாழுமா, வானொலியின் உள்ளே, அது மிக முக்கியமாக விளம்பரங்கள் பிள்ளைகள், விளம்பரங்கள்ல விளம்பரங்கள் ஒரு அறிமுகம், விளம்பரங்களில் பெண்கள், இப்போ நாங்கள் இந்த ஊடக விலங்கறிவுங்கிறதுல இந்த பெண்ணியம் சார் திறனாய்வுன்னு சொல்லி படிக்கிறோம். அந்த பெண்ணியம் சார் திறனாய்வுங்கிறது என்ன? ஊடகங்களில் எப்படி பெண்களை வந்து காட்டுறாங்க, ஊடகங்களில் ஆணாதிக்கம் கூடுதலாக காணப்படுகிறது, பெண்களை ஒரு என்ன அற்ப பொருளாக காட்டுகிறார்கள், ஒரு விளம்பர பொருளாக, ஒரு கவர்ச்சி பொருளாக காட்டுகிறார்கள். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த புக்ஸில் வருது. அப்போ நாங்கள் இதில் நிறைய விஷயங்களை படிக்கலாம் பிள்ளைகள், விளங்கிச்சா? அப்போ இப்படி இந்த புத்தகம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பிரயோசனமான புத்தகம். அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம், பரராஜசிங்கம் ராஜேஸ்வரன் அவரால் எழுதப்பட்ட தொடர்பாடலும் ஊடக கல்வியும் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து நீங்கள் தமிழில் வாசிக்கிறதுக்கு மிக மிக ஒரு அவசியமான ஒரு புத்தகமாக நீங்கள் இதை பார்க்கலாம் பிள்ளைகள். இப்போ இதில் நீங்கள் இதில் உள்ளடக்கங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொடர்பாடல் ஊடக கல்வி கலைத்திட்டம், அதாவது தொடர்பாடல் ஊடக கல்விங்கிறத பாடப்பரப்புல எப்படி உள்வாங்கப்பட்டுச்சு, அதுக்கு முதல் என்னென்ன வகையான விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சுன்ற அதை நீங்கள் பாருங்க. அதே மாதிரி பொதுக்கல்வியில் தொடர்பாடல் ஊடக எண்ணக்கரு, அபிவிருத்திக்கான தொடர்பாடல் ஊடகவியல், இப்போ எங்களோட லெவலில் அபிவிருத்திக்கான தொடர்பாடல் டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன் அல்லது கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் என்கிற சம்பந்தமான ஒரு பாடமே இருக்குது பிள்ளைகள். அப்போ அதில் எப்படி இருக்குது இணையமும் கல்வியும், இன்டர்நெட்டோட எப்படி நாங்கள் கல்வியை தொடர்படுத்துறது, சமூகமயமாக்கலில் தொடர்பு ஊடகங்கள், வகுப்பறையில் தொடர்பியல், வகுப்பறையில் நாங்கள் எப்படி தொடர்பாடலை பயன்படுத்துறது, தமிழ் இலக்கிய அபிவிருத்தியில் நாளிதழ்கள் பத்திரிகைகள் சம்பந்தமான விஷயம், பாடசாலையும் ஊடகக் கழகமும், பாடசாலையில் எவ்வாறாக ஊடகக் கழகங்கள் செயற்படும். உண்மையாக பிள்ளைகள் பாடசாலையில் ஊடகக் கழகங்கள்ங்கிறது ஸ்தாபிக்கப்படணும், ரைட்? ஸ்தாபிக்கப்பட்டு இந்த மீடியா எடுக்கிற பிள்ளைகள் வந்து அதில் ஜாயிண்ட் ஆகி நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஊடக பணிகளில், அதாவது ஊடக கழகங்களுக்குரிய அந்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்யணும். அதே மாதிரி ஊடக ஆய்வு மிக முக்கியமான தலைப்பு. எங்களோட சிலபஸில் வந்து பன்னிரெண்டாவதாக இருக்கிற இறுதி அலகு வந்து ஊடக ஆய்வு சம்பந்தப்பட்டது. அப்போ எப்படியாக நாங்கள் ஊடக ஆய்வு செய்கிறது என்கிறது சம்பந்தமாக எல்லாம் இந்த புக்கில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு. அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், இதழியல், இதழியல் என்று சொல்லி ஒரு புத்தகம் உண்டு. இது கி ராசாவால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் வந்து இதுல மிக முக்கியமாக நிறைய விஷயங்கள் இருக்கிறதை நீங்க பார்க்கலாம் பிள்ளைகள். அதுல வந்து செய்தி சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது, செம்மையாக்கம், எடிட்டிங், தொழில், அதாவது ஊடகத்துல வந்து மிக முக்கியமானது எடிட்டிங். இப்போ நீங்க டிவி எடுத்துக்கொண்டாலும் அதே மாதிரி ஏனைய யூடியூப் காணொளிகளை அல்லது ஃபேஸ்புக்கில் போகிற வீடியோஸை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எல்லாத்துலேயும் வந்து இந்த செம்மையாக்கம்ங்கிறது பிள்ளைகள் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது, எடிட்டிங்னு நாங்கள் சொல்லலாம். அதே மாதிரி செய்தி சேகரிக்கும் முறைகள், தலைப்பு, தலையங்கம், தலைப்பு வேறு பிள்ளைகள் தலையங்கம் வித்தியாசம், தலையங்கம் என்ற என்ன, தலைப்பு என்ன சொல்ல வருது, படங்கள், அதே மாதிரி பக்கப்புனைவு, பக்கப்புனைவுன்னு சொன்னால் பேஜ் செட்டிங். ஒரு பத்திரிகை எடுத்துக்கொண்டா பத்திரிகை நூலை நூல் நூல் எடுத்துக்கொண்டாலும் முதல்ல பேஜ் செட்டிங்கிறது மிக முக்கியம். எத்தனை சைஸில் அங்கே எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கணும், அதே மாதிரி என்னென்ன ஃபொண்ட்டுகளை நாங்கள் பயன்படுத்துறது, என்ன மாதிரியாக நாங்கள் ஸ்பேஸ் வர்றது, மார்ஜின்ஸ் எப்படி வருங்கிறது, இதெல்லாம் மிக முக்கியமானது. அதே மாதிரி பிள்ளைகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாளிதழ் ஆசிரியர்கள், விளம்பரங்கள் தொடர்பாக இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அதே மாதிரி பத்திரிகை நெறிமுறையும் அவதூறு செய்திகளும் வந்து இப்படி பல தலைப்புகளை நாங்கள் இந்த இதழியல்ங்கிற புத்தகத்தில் நாங்கள் நிறைய விஷயங்களை வாசிக்கிறோம். அதே மாதிரி யார் பர பரராஜசிங்கம் ராஜேஸ்வரன் சாரால் எழுதப்பட்ட இன்னொரு புத்தகம் தான் தொடர்பாடல் கற்கை பிரவேசம் என்று சொல்லிட்டு ஓ லெவலுக்கு மே லெவலுக்கு முடியும். இதுவும் ஒரு மிக முக்கியமாக எல்லாரும் வாங்கி வாசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம் தான் பிள்ளைகள். அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய தலைப்புகளில் போட்டிருக்கிறாங்க. இப்போதான் நம்ம தொடர்பாடலில் வளர்ச்சி போக்கு, தொடர்பாடல இயல்புகள், விலங்குகள் சம்பந்தமான தொடர்பாடல் அனிமல் கம்யூனிகேஷன், தொடர்பாடல் அடிப்படை கூறுகள், தொடர்பாடல் மாதிரிகள், அதே போல தொடர்பாடல் செய்முறையின் பணிகள், தொடர்பாடல் வகைகள், வெகுசன தொடர்பு சாதனங்கள் இயல்புகள், நவீன ஊடக தொடர்பாடல், தொடர்பாடல் வடிவங்கள், அதே மாதிரி தகவல் தொடர்பு வடிவம் என்று இப்படி பல விஷயங்கள் பிள்ளைகள் இந்த புத்தகத்தில் வந்து கலந்துரையாடப்படுறதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ இதில் வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் படிச்சு கொள்ளலாம். விழிப்புணர்வு மிக்க பெறுநரண்டா யாருன்னு சொல்லப்பட்டது, விழிப்புணர்வு மிக்க அந்த பெறுநர்களை தேர்ச்சிகளை எப்படி நாங்கள் விருத்தி செஞ்சு கொள்ளலாம்ங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பெறுநரை நாங்கள் எப்படி வகைப்படுத்துகிறோம்னு சொல்லி மூணு வகைப்படுத்துகிறாங்க பெறுநர்களை. என செயற்படாத பெறுநர், இன்ஆக்டிவ் ரெசிபென்ட், அதே மாதிரி செயற்பாடு பெறுநர் ஆக்டிவ் ரெசிபென்ட், அதே மாதிரி மந்த பெறுநர் பெசிவ் ரெசிபென்ட்னு சொல்லி மூணு வகையான பெறுநர்கள் இருக்கிறாங்க. இந்த பெறுநர்கள் வந்து அவங்க வந்து அவங்களுடைய இயல்புகள் அல்லது பண்புகள் சம்பந்தமாக போடப்பட்டிருக்குது. உதாரணமாக செயற்படாத பெறுநர்னு சொன்னால் ஊடகங்களை பயன்படுத்துவார், ஆனால் பெரிய செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டார்கள். செயற்பாடு பெறுநருங்கிறது ஊடக செயற்பாடுகள் தொடர்பில் விசேட திறன்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. மந்த பெறுநருங்கிறது வந்து ஊடகத்தை விமர்சனம் செய்யும் ஆற்றல் இருக்கும், ஆனால் அவ்வாற்றல்களை அவங்க வெளிப்படுத்த அல்லது பயன்படுத்த முனைவதில்லைன்னு சொல்லி பல பிரயோசனமான விஷயங்கள் பிள்ளைகள் இந்த புத்தகத்தில் சொல்லப்படும். அதே மாதிரி தகவல் தொடர்பு என்று சொல்லி இப்படி ஒரு நூலும் இருக்குது. இந்த நூல்லையும் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் எங்களோட பாடங்களோட சம்பந்தப்பட்ட நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். தொடர் தொடர் பாடல் என்றால் என்ன, தொடர் பாடல் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிற வரை வரைவிலக்கணங்கள், ரைட். அதே போல தொடர்பாடல் ஒழுக்கமான தொடர்பாடல் எப்படி இடம்பெற வேண்டும்ங்கிற சொல்லப்பட்டிருக்கு, ரைட். அதே மாதிரி தொடர்பாடலுடைய வகைப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்குது, ரைட். அப்போ இப்படி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த புத்தகத்தில் நாங்கள் வாசிக்கலாம் பிள்ளைகள். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான், இந்த ஏ லெவலுக்கு மீடியா எடுக்கிற பிள்ளைகள் கட்டாயம் பத்துலேயும் பதினொன்றுலேயும் மீடியா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு பிள்ளைகள், அதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், அதை வாசிக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பத்தாம் ஆண்டு பத்தரம் பத்தில் இருக்கிற கண் அதாவது டெக்ஸ்ட் புக், அதே மாதிரி பதினோராம் வகுப்புல இருக்கிற டெக்ஸ்ட் புக்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் வாசித்து பார்க்கணும். சரி, வாசித்து பார்க்கறதின் ஊடாக என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இது வந்து கைட், தரம் பத்தினுடைய தொடர்பாடலுடைய கல்கி கைட். அதே மாதிரி பன்னிரெண்டாம் வகுப்புக்குரிய கைட் என்ன இருக்குது பிள்ளைகள். இப்போ இது வந்து தொடர்பாடல் ஊடக கற்கையும் உயர்தர உயர்தர மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கைட். அப்போ இந்த கைட்டில் வார விஷயங்கள் உங்களுக்கு பேசிக்காக இது டீச்சர்ஸ் மாறக்கூடியதுன்னு சொன்னாலும் அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கும் படித்து கொள்ளலாம், மாணவர்களுக்கும் அப்படியான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தரம் பதிமூணுக்குரிய வழிகாட்டி நூல் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து விளங்கிக் கொள்ளலாம். அப்போ எனவே பிள்ளைகள் வந்து இதெல்லாம் எங்களுக்கு வந்து நாங்கள் மீடியா சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு, வழங்குறதுக்கு, அதே மாதிரி எங்களோட கேள்விகளுக்கு இப்போ என்னடா பிள்ளைகள் வந்து இப்போ ஏ லெவல் எக்ஸாமில் வந்து எழுபத்தஞ்சு மார்க்ஸுமே தான், தொண்ணூற்றி ஒன்பது மார்க்ஸுமே தான், நூறு மார்க்ஸுமே தான். ஆனால் அங்கே வந்து உங்களோட ஜெட் ஸ்கோர்கள் வித்தியாசப்பட போகுது. அப்போ ஒவ்வொரு பிள்ளையும் படிக்கிற அந்த அதாவது அவங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வகையில் தான் அந்த மார்க்ஸ் வரப்போகுது. அப்போ எனவே நல்ல திறமையாக படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்யும்னு சொன்னால் நல்ல கெட்டித்தனமாக படித்து அவங்க தொண்ணூற்றி அஞ்சு மார்க்ஸ் அல்லது எண்பது மார்க்ஸ், எண்பத்தஞ்சு மார்க்ஸ் கூட மார்க்ஸ் எடுக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து ஜெட் ஸ்கோரில் அதே மா ஜெட் ஸ்கோரில் அல்லது மாவட்ட ரீதியில் முன்னிட முன்னிலைப்படுத்தப்படுறாங்களோ அது தேசிய தீவலாவை ரீதியில் முதலிடங்களுக்கு அந்த பிள்ளைகள் வராங்க. அப்போ எனவே நாங்களும் அப்படியான ஆட்களை உருவாகணும்னு சொன்ன பிள்ளைகள் இந்த வாசிப்புங்கிறது மிக முக்கியமானது. வாசிப்பு ஒரு மனிதனை பூரண மனிதனாக்கும் என்ற வகையில் மீடியாவை படிக்கிற நாங்கள் எங்களுடைய அறிவு கட்டமைப்பில், எங்களுடைய தனிப்பட்ட அவதானம், எங்களுடைய திறன்கள் எல்லாம் முழுக்க முழுக்க இந்த மீடியா சப்ஜெக்டை மையப்படுத்தியதாக இருந்தால் தான் நாங்கள் இதில் ஒரு கரையை காணலாம் பிள்ளைகள். எனவே இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக இந்த புத்தகங்கள் தொடர்பாக மேலதிகமான தகவல்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம், அல்லது உங்களுடைய கொமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் தேவையான தகவல்களை கேட்கலாம். உங்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கும் பிள்ளைகள் இந்த புத்தகங்கள். கட்டாயம் இந்த புத்தகங்கள் நீங்கள் தேடி வாங்கி இதை வாசிங்கோ. இது உங்களுக்கு வந்து உங்களுடைய எக்ஸாமில், உங்களுடைய பரீட்சையில், அது மட்டும் பரீட்சைக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த புத்தகங்கள், இந்த வாசிப்பு உங்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.